மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
ஹாய் காய்ஸ், நாளைக்கு பங்குனி உத்திர பெருவிழா நூறாவது வருஷம் நடக்க போகுது. மூணு நாள் ஃபங்க்ஷனு வேறு லெவலில் இருக்கும். இப்போவே பாருங்கள், தேர்லாம் நின்றுட்டுருக்கு. மணி ஆகுது, இப்போவே கூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெடிகாலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபங்க்ஷனு. இருந்து நாலு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபங்க்ஷனு. அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. எப்போவுமே இந்த லைட் செட்டிங் மட்டும் சூப்பராக பண்ணிடுவாங்க ஃபங்க்ஷனுக்காக. மலை உச்சியிலிருந்து சூப்பராக போட்டிருக்காங்க லைட்டு செட் லைட் செட்டிங்கு. கீழே இருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. லைட் செட்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. முருகர் விநாயகர் சொல்லிட்டு எப்போவுமே முருகர் கோயிலில் கீழே வந்து விநாயகர் கோயில் இருக்கும் கன்ஃபார்மாக. இங்கேயும் ஒரு சின்ன கோயில் இருக்குது, விநாயகர் கோவில். காலையில் தேர் இழுக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தேரோட டெக்கரேஷன்லாம் கூட இங்கேயே பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி ஆகிட்டுருக்கு. காலைல தேர் இழுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுறாங்க. காலையில் இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாயிரும், நிற்க கூட இடம் இருக்காது. பக்தர்கள் எல்லாம் நிறைய வந்துடுவாங்க.
காலையில் பத்து மணி ஆகுது. நைட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கூட்டம், மக்கள், பக்தர்கள் எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பாருங்கள். சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கும் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
இந்த கோயிலில் எது வேண்டிக்கிட்டாலும் நடந்துடும். தேர் இழுக்கிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, அலகு குத்துறவங்க எல்லாருமே பக்தியோடு இருப்பாங்க. பத்து நாள் விரதம் இருப்பாங்க. எந்த ஒரு நான்வெஜ்ஜும் எடுத்துக்காம விரதத்தில் இருப்பாங்க. பத்து நாள் விரதம் இருந்து தான் பக்தியோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா வருஷ வருஷம் வந்து இங்கே நிறைவேற்றுவாங்க வேண்டுதலை. பக்தியோடு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியமாகும். எவ்வளோ வலி, ஹரோஹரா ஹரோஹரா சொல்லும் பொழுது இதெல்லாம் மறைஞ்சிரும்.
போடுறாங்க. இந்த பூ வாங்கிறது கடவுள் கிட்டேருந்து வாங்கிறதுக்கு சமம்.
இக்கோவிலிலிருந்து திருவண்ணாமலைக்கு வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது திருவண்ணாமலை. மற்றும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் பத்து கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. அவலூர்பேட்டையை சுற்றியுள்ள இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இவ்விழாவை சிறப்பிப்பார்கள்.
அன்னை தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புடைய மங்கையரின் காவலுக்கு நாலு படை, இதுவரைக்கும் இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை. இன்று எங்கள் மருதமலை கோயில் ஒரு ஏழு படை.
குழந்தைங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக இந்த ஏரியா ஒதுக்கியிருக்காங்க. இதுவும் மூணு நாள் தொடர்ந்து இருக்கும். நைட்டு பத்து மணி வரையும் இருக்கும். மூணு நாளும் இருக்கும். குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தால் இந்த இடம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக டைம் பாஸ் ஆகும். குழந்தைங்க என்டர்டெயின்மெண்ட்டு தான் இங்கே ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய க
தேர்லாம் மாட வீதி சுற்றி வந்துட்டு கடைசியாக இங்கே தான் கொக்கி கழட்டுவாங்க. அந்த கொக்கி கழட்டுற இடம் தான் இது. டைம் இப்போ ஒம்பது மணி ஆகுது. பக்தர்கள் கூட்டம் இன்னமும் குறையல. நைட்டு வான வேடிக்கை, கரகாட்டம், சாமி ஊர்வலம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க. மக்கள் இன்னும் குறையாதவே இருக்காங்க எல்லாரும் சாமி தரிசனம் செஞ்சுட்டு. காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டு போயிருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.